நடிகை trisha தொடர்ந்து பல ஆண்டுகளாக தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஹிந்தி மொழி படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. தமிழ்ல விஜய், Ajith உள்ளிட்ட பல நடிகர்களுடன் இணைந்து நடித்து வருகிறார். இடையில சில காலங்கள் இவரது மார்க்கெட் ஆட்டம் கண்ட நிலையில தற்பொழுது மீண்டும் தன்னுடைய ரீ என்ட்ரியை சிறப்பாக மேற்கொண்டு வருகிறார் trisha. Mani Ratnam இயக்கத்துல பொன்னியின் செல்வன் மற்றும் ponniyin selvan 2 என அடுத்தடுத்த படங்களில் நடித்த trisha Kundavai என்ற வரலாற்று சிறப்புமிக்க கேரக்டர்ல நடித்து அனைவருடைய மனதையும் கொள்ளையடிச்சாங்க. தொடர்ந்து விஜயுடன் trisha இணைந்து நடித்திருந்த leo படம் கடந்த ஆண்டில் வெளியாகி ஒரு மிகச்சிறப்பான விமர்சனங்களை பெற்றுச்சு. இந்த படத்துல trisha மற்றும் விஜயின் கெமிஸ்ட்ரி நீண்ட காலங்களுக்கு பிறகு மிக சிறப்பாகவே இருந்துச்சு. தொடர்ந்து தற்போது கமலுடன் thuglife படத்திலும் Ajith உடன் vidamuyarchi படத்திலும் நடித்து வருகிறார். மலையாளம், தெலுங்கு மொழி படங்களில் அடுத்தடுத்து நடித்து வரும் trisha பாலிவுட்டிலும் salman khaனுடன் ஜோடி சேர்ந்து நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில நடிகை trisha தன்னுடைய சமீபத்திய பேட்டியில வளர்ச்சி என்பதன் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா சிவகார்த்திகேயனை சொல்லியிருக்காங்க. vijaytv ஷோல trisha முன்னாடி வந்து sivakarthikeyan ஒரு சிறப்பான மிமிக்ரி பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. தற்போது sivakarthikeyan ஒரு முன்னணி நடிகராக மாறியுள்ள நிலையில அவரது வளர்ச்சி ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துள்ளதாக trisha கூறியுள்ளார். இதுவரை சிவகார்த்திகேயனுடன் இணைந்து trisha நடிக்காத நிலையில விரைவில் இவர்கள் கூட்டணி இணையும் என்று கூட நாம் எதிர்பார்க்கலாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.